முடிச்சவிழ்க்கும் அன்னைமரியிடம் செபம். கன்னிமரியே, தேவைகள் இருக்கும் உம் பிள்ளையின் அருகில் மறுக்காமல் வரும் அன்பின் தாயே, உம்முடைய உள்ளத்தில் உள்ள பேரிரக்கத்தினாலும் அன்பினாலும் உம் பிள்ளையாகிய எங்களுக்கு இடைவிடாமல் உதவிக்கரம் நீட்டுபவரே, உம் இரக்கத்தினால் என்னை அரவணைத்து என் வாழ்வில் ஏற்பட்டுள்ள கடுமையான சிக்கலுடன் கூடிய இம்முடிச்சுக்களை கனிவுடன் கண்ணோக்கி அருளும். இம்முடிச்சுகளால் என் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள வலிகளையும் நம்பிக்கையின்மையையும் நீர் ஒருவரே அறிவீர். உம் பிள்ளையின் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள முடிச்சுகளை அவிழ்ப்பதற்கான சக்தியை ஆண்டவரிடமிருந்து பெற்றிருக்கும் தாயே, என் வாழ்வெனும் நாடாவில் ஏற்பட்டுள்ள சிக்கல்களை உமது அருள்கரத்தில் ஒப்படைக்கிறேன். உம்முடைய அன்பு கரங்களால் நீக்க முடியாத முடிச்சுக்கள் எதுவும் இல்லை. ஆற்றல் நிறைந்த அன்னையே, இம்முடிச்சுகளை அவிழ்க்க எனக்காக உம் திருமகன் இயேசுவிடம் அன்றாடம் பரிந்து பேசும். அன்பு அன்னையே, நீர் ஒருவரே ஆதரவற்ற நிலையில் எனக்கு ஆறுதலாகவும் நம்பிக்கையாகவும் உள்ளீர். உம் மகன் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் என் வாழ்வில் கட்டுண்டிருக்கும் எல்லா தளைகளிலிருந்தும் என்னை விடுவித்து மீட்டருளும். என் வேண்டுதலை கேட்டு என்னை பாதுகாத்து வழிநடத்தி அருளும். ஆமேன். மரியே வாழ்க. முடிச்சவிழ்க்கும் அன்னை மரியாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.